ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, சர்வமும் நீயே, சகலமும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. எங்கும் நீயே, எதிலும் நீயே, காண்பதும் நீயே, காட்சியும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. வளமும் நீயே, வாழ்வும் நீயே, துணிவும் நீயே, பணிவும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. அருளும் நீயே, பொருளும் நீயே, இறைவனும் நீயே, இறைவியும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் பிரத்யங்கிரே. எல்லாரும் இருகரம் கூப்பி வணங்கிக்கோங்க. அம்மா கூட வேறு வழி நடத்துன்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லா ரூபத்திலும் எங்களை காப்பாத்துமான்னு வேண்டிக்கோங்க. இருகரம் கூப்பி அமாவாசையான இந்த நாளில் உன்னை வணங்குகின்றோம். அமாவாசை நாயகி உன்னை போற்றுகின்றோம். எங்கள் வாழ்க்கை பிறர் போற்றும்படி அமைய வேண்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி.
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி.
ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி.
ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி.
ஜெய் உலகாளும் தாயே போற்றி.
ஜெய் உலகாளும் தாயே போற்றி.
ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி.
ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி.
ஜெய் சிம்மத்தில் அமர்ந்தவளே போற்றி.
ஜெய் சிம்மத்தில் அமர்ந்தவளே போற்றி.
ஜெய் உன் பாதம் பணிந்தோம் போற்றி.
ஜெய் உன் பாதம் பணிந்தோம் போற்றி.
போற்றி.
அருள் வளர்க்கும் அன்னையே போற்றி.
ஜெய் கோருமரம் தருபவளே போற்றி.
போற்றி. ஜெய் கோருமரம் தருபவளே போற்றி.
ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி.
ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி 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 போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரே.
கல்வியும் நீயே, வித்தையும் நீயே, ஞானமும் நீயே, யோகமும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. நிழலும் நீயே, நிஜமும் நீயே, சூரியன் நீயே, சந்திரன் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. கலைமகளியே, மலைமகளியே, திருமகளியே, குலமகளியே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. அன்பும் நீயே, அரணும் நீயே, எண்ணமும் நீயே, செயலும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. வானமும் நீயே, காற்றும் நீயே, தீயும் நீயே, நீரும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே.
அம்பாள் பாதத்திலிருந்து பூ போட்டான். அடுத்தது தாமரை அபயத்திலிருந்து போட்டான். அடுத்தது அவ பாதத்திலிருந்து பூவை போட்டிருக்கா. இதுல இருந்து அம்பாள் வந்து நமக்கு மாலை போட உத்தரவு கொடுத்துட்டான்றதுக்கு இதை விட ஒரு சாட்சி வேண்டாம். எத்தனை மழை பெய்தாலும் எத்தனை புயல் அடித்தாலும் நமக்கு அவளுக்கு பூஜை செய்யறதை நம்ம நிறுத்தக்கூடாது. அப்படி சோதிச்சு பாப்பா, நம்ம இன்ன வரைக்கும் எந்த பூஜையும் நிறுத்தல. எப்பேற்பட்ட சூழ்நிலைக்கும் எந்த பூஜையும் நிறுத்தல. எத்தனை நாள் மாலை போடுறதுன்னு அலுவலகத்துல கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு மாலை போட பாருங்க. இந்த வாய்ப்பு அம்பாள் நமக்கு கொடுத்துருக்கா, பெரிய வரப்பிரசாதம், பயன்படுத்திக்கோங்க. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே. புதுசா யாராவது கோயிலுக்கு வந்திருக்கீங்களா இன்னைக்கு? புதுசா யார் சொன்னாங்கம்மா உங்களுக்குலாம்? அங்க இருந்தே சொல்லுங்க, யார் சொன்னாங்க? நீங்க பூஜை பண்றீங்களா? சரி சரி. வேற யார் புதுசா வந்திருக்கீங்க? உங்களுக்குலாம் யார் சொன்னா? உங்களுக்குலாம் யார் சொன்னா? இல்ல இந்த மழையில வந்திருக்கீங்களே, அதுதான் அதிசயம். நாங்க வரோங்க பூஜை பண்றதுக்கு, ரெகுலரா வரவங்க வராங்க பூஜை பண்றதுக்கு. புதுசா வரவங்க இன்னைக்கு ஒரு தைரியத்தோட ஒரு நம்பிக்கையோட வந்திருக்கீங்க இல்லையா? அந்த தைரியம் நம்பிக்கை இந்த அன்னை உங்களை காப்பாற்றுவாள். எழுதி வச்சுக்கோங்க, இந்த அன்னை உங்களை காப்பாற்றுவாள். இயற்கையை தடுத்து வாழ மாட்டோம், இயற்கையோட ஒன்றி வாழணும். எப்படி? இயற்கையோட ஒன்றி வாழணும். இப்ப ஏதாவது ஒரு பூஜை நின்னுச்சா இங்க? இங்கேயும் தீபாரணம் நினைச்சு இங்கேயும் பூஜை பண்ணோம், அங்கேயும் தீபாரணம் நினைச்சு அங்கேயும் பூஜை பண்ணோம், அவ்வளவுதான். மத்தபடி எல்லா பூஜையும் நடந்துச்சு. நான் ஒண்ணுதான் கேட்டேன், அங்க போகும்போது பெரிய மழை பண்ணாம கொஞ்சம் தீபாரணை காட்டுற அளவுக்கு, அந்த கற்பூர ஜோதி எரியிற அளவுக்காக கொஞ்சம் நீ பாத்துக்கோன்னு செஞ்சாலா இல்லையா? அதான் அவளுடைய சக்தி. நீ பயப்படாம என்கிட்ட வந்தீங்கன்னா உன்னை எந்த சூழ்நிலையும் நான் காப்பாத்துறேன்னு காப்பாத்தி காட்டியே தீருவா. எழுதி வச்சுக்கோ, நிச்சயமா காப்பாத்துவான், சத்தியமா காப்பாத்துவான். அதுல எந்த ஒரு எல்லளவும் துளியளவும் எனக்கு பயமோ சந்தேகமோ கிடையாது. இன்னைக்கு நீங்க வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் என்னோட மனசார சொல்றேன், அம்பாள்கிட்ட வேண்டிக்கிட்டு உங்க எல்லாருக்கும் எல்லா வளங்களையும் நலங்களையும் அம்பாள் கொடுக்கட்டும். இன்னைக்கு வர முடியாத காரணத்தினால்தான் நிறைய பேர் வர முடியலன்னா ஃபேஸ்புக் லைவ் போட சொன்னோம். ஃபேஸ்புக் லைவ்ல பொறுமையா பாத்துக்கோங்க. ஏன்னா அங்கங்க இன்டர்நெட் இருக்காது, கரண்ட் இருக்காது. ஆனா போட்டாச்சு, எப்ப வேணாலும் பாத்துக்கலாம் பாருங்க மக்கள். அதனால அதெல்லாம் பாருங்க. அதே போல அம்பாள் நமக்கு உத்தரவு கொடுத்து மாலை போட சொல்லிருக்கு. அவளுடைய அனுகிரகத்தை அவ மேல தட்டுல வைக்கணும்னு இந்த தாமரை பூ இங்க வச்சேன், இங்க வச்சுட்டேன். இங்க வச்ச ரெண்டு தாமரை பூ விழுந்ததுல பாத்தீங்களா இல்லையா? யார் பாத்தீங்க? அப்படியே வச்சேன், அது விழாம அப்படியே இருக்கும். ஆனா விழுந்துச்சா இல்லையா? ரெண்டு தாமரை பூவா அடுத்தடுத்து உத்தரவு கொடுத்துட்டேன். அடுத்து தீபாரணை பண்ணும்போது எவ்வளவு காத்தடிச்சாலும் அவ கால்ல இருந்து பூ என்னைக்குமே விழாது. நவராத்திரி கடைசி நாள் விழுந்துச்சு மூலஸ்தான் அம்பாள்கிட்ட. இப்ப அந்த இந்த தட்டுல போய் தீபாரணை பண்ணும்போது பார்த்தா தெரியும், வீடியோ இருக்கும் பாருங்க. தட்டுல நீங்களாம் பாத்தீங்களா? தீபாரணை பண்ணும்போது இந்த தட்டுல அப்படி வந்து மாலையை பூவை அவ பாதத்தில் தள்ளி விட்டு இந்த மாலை மேல போட்டா. எப்படி மாலை போட்டா எல்லாமே நடக்கும்னு நமக்கு சாட்சி கொடுத்திருக்கா. சோதனை வருங்க, எந்த விரதம் இருந்தாலும் சோதனை வரும். சோதனை வரும்போது நீ உள்ள போனீங்கன்னா தான் நீ சாதனை செய்வாய். எப்படி சோதனை வரும்போது விட்டுட்டு ஓடிடாத. இன்னைக்கு வந்திருக்கிறது பெரிய சோதனை. ஆனா அந்த சோதனையை தாண்டி நமக்கு பூஜை பண்ண வச்சா எல்லாமே ஏத்துக்கிட்டா நம்ம வேலையை அவ வேலையை அவ முடிச்சுக்கிட்டா. ஒவ்வொரு அடியார் கூடவும் அவ இருக்கணும். அது எப்படி இருக்கும்னா, நீங்க எல்லாரும் ராகுகால பூஜை செய்யுங்க, அம்பாளை உணருங்கள், அம்மா கூடவே வழி நடத்துன்னு சொல்லுங்க, உங்களை காப்பாத்துவா காப்பாத்துவா. இது சத்தியம் சத்தியம் சத்தியம். உலகமெங்கும் ராகுகால பூஜை செய்யும் அடியார்கள், பாதகமல பூஜை செய்யும் அடியார்கள், அன்னையே கதி என்று இருக்கக்கூடிய அடியார்கள், பரிகார பூஜை செய்த அடியார்கள், சிம்ம கவசம் புரொடெக்டர் தாயத்தை அணிந்த அடியார்கள், எந்த பூஜையும் செய்யவில்லை இவளை நினைத்துக் கொண்டு ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே என்று சொல்லிக் கொண்டு இருக்கக்கூடிய அடியார்கள், குரு பக்தியோடு இருக்கக்கூடிய அடியார்கள், இனிமே மாலை அணிந்து விரதம் இருந்து அவளுக்காக பூஜை செய்யக்கூடிய அடியார்கள் எல்லோரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும் என்று அன்னையிடம் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் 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 மற்றும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று ஜெய் பிரத்யங்கரா நடுநிசி ஹோமம் வரும் டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் வரும் டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும்.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கரா பீடம், மலையடிவாரம் நாற்பது, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. அலுவலகம் எண்பத்தி ஒன்று, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை பதினேழு. நமது ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.